Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். kovai thudiyalur அடுத்துள்ள vattamalaipalayam ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரையிலான கல்வியாண்டில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவியர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதற்கு முன்னாள் மாணவர் சங்க உறுப்பினர் வைஷ்ணவி அனைவரையும் வரவேற்றார். கல்லூரி முதல்வர் முனைவர் ஏ சவுந்தரராஜன் முன்னிலை வகித்து பேசினார். முன்னாள் மாணவர் சங்க தலைவர் வீணா மாணவர் சங்கம் ஆற்றிய பணிகளை விவரித்தார். எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன் தலைமை தாங்கி விழாவின் சிறப்பு மலரை வெளியிட அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார் பெற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரையிலான கல்வியாண்டில் இக்கல்லூரியில் பயின்று அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் மற்றும் ஐரோப்பா உள்ளிட்ட வெளிநாடுகளில் பல முன்னணி நிறுவனங்களில் பணிபுரிந்து வரும் சுமார் நூற்றி ஐம்பது பேர் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு தங்கள் நினைவுகளை பதி பகிர்ந்து கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் பலர் தங்கள் கல்லூரி அனுபவங்கள் மற்றும் இப்போது கல்லூரி அடைந்திருக்கும் வளர்ச்சிகள் ஆகியவற்றை சுட்டிக்காட்டினர். கல்லூரி மாணவர்களுக்கு கல்வித்தொகை வழங்குவதற்காகவும் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுக்கூடங்களில் பல்வேறு பயிற்சிகள் பெறுவதற்கு உறுதுணையாகவும் ரூபாய் மூன்று லட்சத்திற்கான காசோலையை முன்னாள் மாணவர்கள் வழங்கினர். முன்னாள் மாணவர்களில் சிறந்த தொழில் முனைவோராக விளங்குவோருக்கும் தங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசுகளை வழங்கினர். மேலும் மாணவர்களின் வளர்ச்சிக்கு பல்வேறு வகையில் உறுதுணையாக இருந்த முன்னாள் மாணவர்கள் பலருக்கும் பாராட்டும் விருதும் வழங்கப்பட்டது. இறுதியில் முன்னாள் மாணவர் சங்க உறுப்பினர் லாவண்யா நன்றி கூறினார். விழா ஏற்பாடுகளை சங்க தலைவர் வீணா, செயலாளர் செந்தில் கண்ணன், பொருளாளர் பெருமாள் மற்றும் கிருஷ்ணகுமார் ஆகியோர் செய்திருந்தனர். நன்றி.